எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல காவு வாங்கும் சாபம் கதையினுடைய நான்காவது பாகத்தை பார்க்கலாம். பெரிய வீட்டுல எல்லா காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கேயே சாப்பாட்டையும் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போறா வசந்தி. ஏற்கனவே குளிச்சுட்டு உட்காந்துருக்கூடிய சாந்தி வசந்தியை பார்த்து, என்னக்கா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. மாமனும் பையனும் படுத்துட்டாங்க. ஆமாம்ல, மாமனும் பையனும் அலுப்பா இருக்குன்னு படுத்துட்டாங்க. கோயில் திருவிழா நினைச்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணாங்க. இப்ப பாரு, திருவிழாவும் இல்லை, வேலையும் அதிகமாயிடுச்சு. பெரியய்யா வீட்டுல மாமன் தான் எல்லா வேலையும் இழுத்து போடுறதாயிடுச்சு. பந்தல் கட்டினாலும் கட்டினாரு, அவ்வளவு நேரம் கட்டிட்டு வந்திருக்கிறாரு. சரிக்கா, நீ என்ன பண்ண போற? இது என்ன கேள்வி, தூங்கலாவா? என்ன தூங்கலான்னு சொல்ற? ஓ, நீ கூத்தாடி பத்தி கேக்குறியா? என்னது? ஆமாம் பிள்ளை, இங்கெல்லாம் பரமங்கிற பேரு மறந்து போச்சு. எனக்கே எங்க மாமியார் சொல்லும் பொழுது ஒரே ஒரு முறை தான் பரமுன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறமெல்லாம் அந்த கிழவி பேரு கூத்தாடி தான். அதோட பையன் பேரு கூத்தாடி மவந்த. கூத்தாடி கூத்தாடி மவன் தான் கூப்பிடணும்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்களா சொல்லி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கூத்தாடி கூத்தாடி மகன் தான் கூப்பிடுவாங்க. இதெல்லாம் அநியாயமா இல்லையாக்கா? இதை விட அநியாயம் நடந்திருக்குது. அதெல்லாம் கேட்டா நீ அவ்வளோதான். சரி, விஷயம் என்னன்னு சொல்லு. திரும்பி பார்த்த வசந்தி, உங்க வேண்டாம், மாமன் காதுல ஒடிச்சுன்னா கண்டபடி வார்த்தை பேசுவாரு. கூத்தாடியும் கூத்தாடி மகனையும் மாமனுக்கு சுத்தமா பிடிக்காது. வா, நான் போய் வாசல்ல உட்காந்துக்கலாம். மணி என்னமோ ஒன்பதரைக்கு மேல இருக்கும். ஆனா வாசல்ல போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசுறாங்க. மறுபடியும் வசந்தி சொல்ல சாந்தி கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஊரு சனமெல்லாம் தூங்கிருச்சு. அதாவது அடுத்த நாள் பஞ்சாயத்து, முந்தின நாள் நைட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ பையன் நல்லா தூங்கிட்டானதுக்கப்புறம் பக்கத்துல படுத்து பரமுவும் தூங்க ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு குடிசைக்கு வெளியில ஏதோ சலசலன்னு சத்தம் கேட்க பரமு என்னவா இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு எட்டி பார்க்க அங்க யாரோ ஒருத்தர் கட்டையோ நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த ஆளு பரமுவோட மூஞ்சிலையும் வயிற்றுலையும் மாத்தி மாத்தி பலமா அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பரமு பலமா சத்தம் போட தூங்கிட்டு இருந்த பையன் வெறுக்குன்னு எந்திரிச்சு அவனும் அழுக ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த சின்ன பையனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆளையும் எதிர்த்துறதுக்கு அவனுக்கு தைரியம் இல்லை. ஊராட்கள் தான் இவங்களை அடிமையா வச்சிருந்தாங்கல்ல. பரமுக்கு மேலும் மேலும் அடிக்க விழுந்துட்டே இருக்க இந்த பையன் சத்தத்தை கேட்டு காட்டு பக்கமா போனவங்க யாரோ ரெண்டு மூணு பேர் ஒடியார அந்த ஆள் ஓடி போயிட்டான். பரமு அப்படியே ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு ஊருக்கு விஷயம் தெரிஞ்சு சித்த நேரத்திலேயே கூட்டமும் கூட ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு நேரங்கிறதுனால எல்லா சனமும் போகல, ஆனா கொஞ்சம் பேர் போனாங்க. பரமு மயக்கத்தில் இருக்க வைத்திச்சி வேற வழி இல்லாம பரமு கட்டலில் ஓட்டு வைத்தியம் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு பரமு வயிற்றுல இருந்த புள்ள செத்து போச்சு அப்படின்னு. எப்படியோ பரமுவை ரொம்ப சிரமப்பட்டு காப்பாத்துனாங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? கண்ணு முழிக்கும் பொழுது பரமுக்கு வயிற்றுல புள்ள இல்லாத பாட்டு கத்தி கத்தி அழுதுருக்குது.
அந்த சமயத்துல கூட யாருமே இல்லை, அவ பையன் மட்டும்தான் இருந்திருக்கிறான். அந்த பையனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அம்மா கூட சேர்ந்து அழுகுதான் செஞ்சிருக்கிறான். தலை தலையா வயிறு வயிறு அடிச்சுக்கிட்ட பரமும் புத்தி அப்படியே சுவாதியம் இல்லாம போயிடுச்சு. அவளுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. கொஞ்ச நாள் அவ எப்படி என்ன பண்றேன்னு தெரியாம உட்கார்ந்த இடத்துலயே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டா. சின்ன பையன் கூத்தாடி மகன்தான் அவளுக்கு எல்லாமே பண்ணுனது, எல்லாம் சுத்தம் பண்ணுனது. அதுக்கப்புறம் நாட்கள் அப்படிதான் போச்சு. பரம நிரந்தரமாவே புத்தி சுவாதீனம் இல்லாத ஆளா மாறி என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு தெரியாம இருந்திருக்கிறா. இவனும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிருக்கிறான். ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது தேவைப்படும் போது மட்டும் பரமு கத்துவா, அந்த பையன் திறந்து விடுவான். கூடையே கூட்டிட்டு போயிட்டு கூடையே கொண்டாந்து அப்படியே உட்கார வச்சிருவா. குளிச்சூர்லேருந்து கழுவுறதுலேருந்து போறதுலேருந்து எல்லாமே கூத்தாடி மகன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட சாப்பாடு வாங்கி திங்க, அப்போ பெரியவரோட சம்சாரம் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க எதை எதை துணிமணி வாங்கி கொடுக்கன்னு நாட்கள் ஓடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா பரம இப்படி இருக்கிறனால கூத்தாடி மகனால ஸ்கூலுக்கு போக முடியல. அவனுமே இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பத்து வயசுல இருந்து ஊர்ல இருக்கிற யாருக்காவது ஏதாவது உதவினா கூத்தாடி மகன்தான். அப்பப்போ ஏதாவது ஒரு இடத்துல பரம கையை அவுத்துக்கிட்டு ஊருக்குள்ள ஒடியாந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் கல் எடுத்து அடிப்பாங்க, சீமாரால அடிப்பாங்க. என் கண்ணு முன்னாடியே என்னென்னமோ கொடுமையெல்லாம் படுத்தி ஊரை விட்டு தாட்டி விட்டுருக்குறாங்க. ஆனா உடனே அவங்க அம்மாவை கொண்டு போய் வீட்டில் கட்டி வச்சுட்டு யார் அடிச்சாங்க கொன்னாங்கன்னு கூட பார்க்காம அவங்களுக்கு எல்லா விதமான அடிமையான வேலையும் செய்வான் கூத்தாடி மகன். பார்க்கறக்கே பாவமா இருக்கும். ஊருக்குள்ள காலையில எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன வேலை சொன்னாலும் செய்வான். இவ்வளவு ஏன், என் கல்யாணத்துலேருந்து என் வளகாப்புலேருந்து எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பண்ணது கூத்தாடி மகன்தான். பத்து பைசா காசு வாங்கல, மூணு வேளை சோறு போட்டு கூட ஏதாவது பலகாரம் கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டமாக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவான். அக்கா கூத்தாடி மக கூத்தாடி மகன் சொல்கிற, கூத்தாடி பாட்டிக்கு பரமுன்னு பேர் இருக்கிற மாதிரி கூத்தாடி மகனுக்கு என்னதான் பேர்? பேரே கிடையாது சாந்தி. யாரும் பேர் வைக்கல, அவனும் பேர் என்னன்னு தெரியல. டேய் கூத்தாடி மகன் கூப்பிட்டான் ஓடி வருவான். அதனால தான் நானும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் சொல்ல போறேன்? ஏக்கா இதையெல்லாம் யாருமே எதிர்த்து கேட்க முடியாதா? ஆமாம், எதிர்த்து கேட்குறாங்க. மாமியார் கிழவிகள்லாம் மருமகளாக இருக்கிற வரைக்கும் அவங்க மாமியாருக்கு பயப்பட்டுச்சுக்க, இப்போ எங்களை பயப்படுத்திட்டு இருக்குதுங்க. பத்தாததுக்கு வரைக்கும் வீட்டு ஆம்பளைகளுக்கு அவனை பார்த்தாலே பிடிக்காது. அதனால யாரும் எதிர்த்து கேட்குற நிலைமையிலையுமே இல்லை. இப்படியே தான் காலம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு. அதுதான் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம். வீட்டில் கட்டி போட்டு வச்சிருந்த பரமு ஒரு முறை கூத்தாடி மகன் ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்ணி இறைச்சி வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்துல கயிறு அவுத்துக்கிட்டு ஊருக்குள்ள ஒடியாடுறாங்க. கால்ல எல்லாம் சங்கிலி கட்ட, முடியெல்லாம் விரிஞ்சிருக்க, சேலையெல்லாம் ஈரமா இருக்க, எச்ச ஒழுகி கிடக்க, ரொம்ப அழுக்கான நிலையில அங்கிருந்து ஒடியாடுறாங்க. பையன் வந்தானா குளிச்சு விட்டு எல்லாம் பண்ணுவான். ஆனா ஊர் வேலையே பார்க்கறதுனால ரெண்டு நாளா பையனுக்கு அம்மாவை சரியா குளிச்சு விடுறதுக்கு நேரம் இல்லை. பார்க்கறக்கே ரொம்ப அழுக்காவும் ரொம்ப மோசமாகவும் இருக்கிறாங்க. ஊருக்குள்ள வந்த பரமும் வேகமா எல்லா வீட்டு பக்கமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல மாசமா ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று தலையை காய வச்சுட்டு இருக்க பரமு ஓடி போய் அந்த பொண்ணு பக்கத்துல முன்னாடி நிக்கிறா. அதை பார்த்து அந்த பொண்ணு பயப்பட ஆரம்பிக்குது. அம்மா அம்மா இங்க வாயேன், அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். அந்த பொண்ணு கத்தவே வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பொண்ணோட அம்மா எட்டி பார்க்க முன்னாடி பரமு நிக்க, ஏ பைத்தியக்காரி போ அந்த பக்கம் போ, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆனா அந்த காலத்துல பரமுக்கு இந்த மாதிரி இழிவான வார்த்தைகள் தான் தெளிக்கப்பட்டுச்சு. பரமு என்னது இது வயிற்றுல மூட்டை மாதிரி வச்சிருக்க அப்படின்னு தன்னுடைய குரல்ல கேட்க உடனே அந்த பொண்ணோட அம்மா சீமார் எடுத்துக்கிட்டு வர பரமு டக்குன்னு அந்த பொண்ணோட கையை பிடிச்சு சுத்த ஆரம்பிச்சிடுறா. ஐ ஜாலி, வயிற்றுல என்ன வயிற்றுல என்ன, எனக்கு இந்த மாதிரி வருமா அப்படின்னு என்னென்னமோ கேட்டுக்கிட்டு சுத்தி சுத்தி வர அந்த பொண்ணு ஐயோ என்னால் முடியல, என்னால் தாங்க முடியலன்னு கத்த அதுக்குள்ள அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணோட அம்மா கையில் இருக்கக்கூடிய சீமாரால பரமு அடிக்க பரமு முன்னாடியே அவங்க பொண்ணும் கிடைக்கிறாங்க. பரமு அடிக்கிறதா பொண்ணு அடிக்கிறதான்னு தெரியாம நிறுத்தலான்னு நினைக்கிறதுக்குள்ள பரமு ரொம்ப கரகரன்னு அந்த பொண்ணை பிடிச்சி சுத்துறாங்க. அதுக்குள்ள ஆம்பளைங்க வந்து எப்படியோ தடுத்து நிறுத்தி அந்த பொண்ணை தள்ள அந்த பொண்ணு மயக்கமே போட்டு விழுந்து கிட்டத்தட்ட நல்லா ஆழ்ந்த நிலைக்கு போயிடுறாங்க. தண்ணி தெளிச்சு தெளிச்சும் எந்த தெளிவும் வரல. ஊர்ல இருக்கிற சனம் எல்லாமே பரமுவை அடிக்க ஆரம்பிக்குது. விஷயம் கேட்டு காலில் செருப்பு கூட இல்லாம வேகமா ஓடியாடுறான் கூத்தாடி மகன். அம்மாவை எல்லாரும் சீமாராலையுமே இன்னும் ஒரு சில பொருட்களையும் அடிக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மாவை போய் கட்டி அணைக்கிறான். ஆம்பளைங்க எல்லாருமே இதை அப்பவே அடிச்சு கொள்ள சொன்னேன், யாராவது கேட்டீங்களா? எங்கேயோ இருந்து வந்துட்டு ஊர்ல ஒரு சாபக்கேடா இருக்குது, இது இப்படி இருக்குங்கிறது ஊர்ல எந்த நல்லதும் நடக்கிறது கிடையாது. பௌர்ணமி பூஜைக்கு போனா இந்த பொம்பளை வீடு தாண்டி போக வேண்டியதா இருக்குது, அந்த கிணத்துல தண்ணி பிடிக்க போனா இந்த கிளவினால அங்க போகவும் முடிய மாட்டேங்குது, முதல்ல அடிச்சு கொல்லுங்க சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க எல்லாரும் கல் எடுத்து அடிக்கிறாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாம கையில கிடைச்ச கல் அது இதுன்னு தூக்கி அடிக்க கூத்தாடி மகன் எப்படியாவது கூத்தாடியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அம்மாவை சுத்தி இறுக்கமா நின்னுக்கிறான். அடி என்னமோ ரெண்டு பேர்த்து மேலேயும் விழுக ரெண்டு பேரும் வலியில துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு ஒரு கல் ஒன்று கூத்தாடி மகன் வண்டையில வந்து விழுக கூத்தாடி மகன் கூத்தாடியோட சேர்ந்து அப்படியே கீழே விழுகிறான். ரத்தம் மண்டையிலேருந்து சலசலன்னு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமும் ரெண்டு மூணு கல் மேலே விழுக நான் இல்லை நீ இல்லைன்ட்டு முக்காவாசி கூட்டம் போயிருச்சு. மாசமான புள்ளைய பார்த்துக்கிட்டு மீதி கூட்டம் போயிடுச்சு. வாங்க ரெண்டு இப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கலைஞ்சு போக பரமு பையனை போட்டு குலுக்கி குலுக்கி பார்க்கறான். ஆனா மண்டையிலேருந்து ரத்தம் வர பரமுவோட பையன் எந்திரிக்காம அப்படியே மயங்கி கிடக்குறான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பக்கமா அந்த பக்கம் வரல. ரத்தம் போயுமே யாரும் காப்பாத்தாதனால கூத்தாடி மகன் அங்கேயே இறந்து போயிடுறாரு. சாயங்காலமா விஷயம் தெரிய பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்க யாரும் கதவை திறக்கல. ஆனா பெரியவர் வீட்டுக்கு விஷயம் போயிடுச்சு. பெரியவர் அப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனாரு. பெரியவர் இறக்குறதுக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்ப பெரியவருடைய பையன்தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. பெரியவர் பையன் பைக்ல வந்து நிக்க, என்னப்பா என்னாச்சு? கூத்தாடி மகனும் கூத்தாடி உள்ள வந்து அராஜகம் பண்ணாங்க, அதனாலதான் பொதுமக்கள்லாம் கல்லெடுத்து எறிஞ்சாங்க, அதுல கூத்தாடி மகனுக்கு அடிபட்டுருச்சு, ஆள் இல்லையாட்டிருக்குதுங்க. சாதாரணமான வார்த்தைகள் அங்க இருக்கிற ஆண்களுடைய வாயிலிருந்து வர பெண்களுக்கெல்லாம் நெஞ்சு படபடத்தாலும் எதிர்த்து பேச முடியல. அதுலயுமே ஒரு சில பெண்கள் மட்டும்தான் அந்த மாதிரி, மீதி எல்லாருமே கர்ப்பிணி பெண் மேல இருக்கக்கூடிய நியாயத்தை தான் சொல்றாங்களே தவிர அதை கண்டுக்கல. பரமும் அங்கேயே உட்காந்து அழுது அழுது பார்த்துட்டு யாருமே வரல அப்படிங்கிறதுனால எதுவுமே பேசாம அப்படியே உட்காந்துக்குச்சு. சரி சரி யாரையாவது வர சொல்லி தூக்கி ஊருக்கு அந்த பக்கமா போட சொல்லுங்க. ஐயா என்னங்க ஐயா நீங்க, இங்க பாருங்க, யாராவது ஒரு நாலு பேர்த்த வர சொல்லி தூக்கி ஊருக்கு பக்கமா போட சொல்லுங்க. இதோ இந்த பைத்தியத்தை கொண்டு போய் கோயில்ல கட்ட சொல்லுங்க. சொன்ன மாதிரியே ரொம்ப நேரம் கிளம்பிச்சு ஒரு நாலஞ்சு பேர் வர அந்த அம்மாவை ஒருத்தர் கையை பிடிச்சு கூட்டிட்டு ஊருக்கு வெளியில கொண்டு போய் விட்டு கோயில்ல கட்டி வைக்க பரமுவோட பையன் அந்த இடத்துல அப்படியே தூக்கி எறியப்படுறாரு. கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி இருக்கும். குழிய கூட பறிச்சு யாரும் உள்ள போடல, அப்படியே போட்டு வந்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் மண்ணை மட்டும் எடுத்து பரமுவோட பையன் மேல போட்டுட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள்ல அழுகி சின்ன பின்னமாகி நாய் அது இதுன்னு வந்து சாப்பிட்டு காக்காலாம் தின்னு ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. கட்டி போட்ட நாள்ல இருந்து சோத்துக்கு வழி இல்லை. அப்படி இப்படின்னு ஊரு பொம்பளைங்க யாருக்கும் தெரியாம கூத்தாடி கொண்டாந்து சோறு போட்டாதான் உண்டு. அதுலேயுமே எல்லாமே அதே இடத்துல தான். யாராவது பரிதாபப்பட்டோ நாத்தம் ரொம்ப அடிக்குதேன்னு சொல்லிட்டு குடம் நிறைய தண்ணியை கொண்டாந்து பரமு மேலே ஊற்றிட்டு போனாதான் அன்னைக்கு பரமுக்கு குளியல். இப்படிதான் இந்த ஒன்னே முக்கால் வருஷமா பரமு இருக்குது. கூத்தாடி மவனை கொன்னதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஊர்ல அசம்பாவிதங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கெல்லாம் கூத்தாடி மகன் செத்ததுதான் காரணமா, இந்த கூத்தாடி விடுற சாபம்தான் காரணமா, இவங்க ரெண்டு பேரும் அரக்கணைங்களை சேர்ந்தவங்க, சாத்தானுங்க, பேயோட சேர்ந்தவங்க, இதுக்கு விட்ட சாபந்தான், இது இந்த ஊர்ல இருக்கிறதா காரணம்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க மேலதான் பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க பண்ண அநியாயத்தை யாருமே பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை.
வசந்தி சொல்லி முடிச்ச உடனே கண்ணெல்லாம் கலங்கி போன சாந்தி கண்ணை தொடச்சிக்கிட்டு, அநியாயம் பண்ண ஊர்ல வாக்கப்பட்டுட்டு ஒரு நாள் கூட இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்னதே இல்லை. எங்க மாமியார் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. ஊரை பத்தி சொல்றதுக்கான நேரமும் வரல. இந்த ஒன்னே மக்க வருஷமா இது நடந்துகிட்டு இருக்குதான். ஆனா யாரு ஏன் எதுக்குன்னு இந்த கேள்வி என்கிட்ட கேட்கல. அதனாலதான் நானும் சொல்லாம இருந்தேன். திருவிழா கூட இத்தனை நாளா நாங்க கூப்பிடாம இருந்ததுக்கு காரணமும் இதுதான். நீ கூட யோசிச்சு பாரு, பௌர்ணமி பூஜைக்கு எப்பவுமே உன்னை கூப்பிடுவேன், ஏன் இந்த கொஞ்ச நாளா கூப்பிடல? நானும் காரணத்தை சொல்லி சொல்லாம இருந்ததுக்கு காரணம் மாமனுக்கு பயந்துகிட்டு தான். என்ன பண்றது, அநியாயம் பண்ணி தொலைஞ்சிருக்கிற ஊர் இது. இப்படியெல்லாம் பண்ணுனா இந்த ஊர்ல எப்படி நல்லது நடக்கும்? இந்த ஊரு ஒரு சாபம் வாங்கின ஊரு. கேட்கும் போதே நெஞ்சு பட வடக்குது. ஏன் தான் இப்படியெல்லாம் இந்த மனுஷங்க இருக்கிறாங்களோ? இங்க வாரு சாந்தி, இத்தனை நடந்து இன்னும் திருந்தாதவங்க இருக்கிறாங்க. இன்னும் பழி வாங்கிட்டே தான் போக போகுது அந்த கிழவி. நல்லா பாரேன், ஊருக்கே உதவி பண்ணால அடிச்சு வேற கொன்னுட்டீங்க. என்னதான் மனுஷ ஜென்மங்களோ. நாளை காலைல ஏழை காலுக்கு ஒரு பஸ் இருக்குல்ல, அதை பிடிச்சி மொத வேலையை நான் என்னோட வீட்டுக்கு ஓடிடணும். இல்லைன்னா அந்த பாவ காத்து என் மேலேயும் படும். சாந்தி சொன்ன உடனே வசந்தி ஏதோ சொல்லலாம்னு நினைக்கும் பொழுது சத்தமா ஒரு பெண்ணுடைய குரல் அழுகியும் அதிர்ச்சியும் சேர்ந்து வருது. ஐயையோ, சுப்பிரமணிய அண்ணன் புள்ளைக்கு வயிறு வலி வந்துருச்சே, ரத்த ரத்தமா போகுதே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு ஒரு சத்தம். எல்லா வீடுகளையும் லைட்டு போட்டுட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கூட்டம் எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சு நிமிஷமா வார்த்தை காதுல வந்து விழுந்த ரெண்டு மூணு நிமிஷத்துலயே கூட்டம் எல்லாம் வெளியில வந்துருச்சு. பதறி போன வசந்தி, ஐயோ எனது சுப்பிரமணிய அண்ணன் பிள்ளைக்கு வலி வந்துருச்சா, ரத்த ரத்தமா போதுன்னு சொல்றாங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே, நான் போய் மாமனை எழுப்புறேன், மாமன் ஏதாவது பண்ணுவாரு. ஏக்கா ஏக்கா புள்ள மாசமா தானே இருக்குது? ஆமா புள்ள மாசமா தான் இருக்குது. சரிக்கா, மாசமா இருக்கிற புள்ளைக்கு வயிற்று வலி வரதும் ரத்த போக்கும் போறதும் என்ன இருக்குது? நிறமாச புள்ளைக்கு குழந்தை பிறக்க போறோம்னா அப்படிதான் நடக்கு. ஐயோ சாந்தி, விஷயம் தெரியாம பேசுறியே, புள்ளைக்கு வளகாப்பு போட்டு வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. ஏழு மாசம் புள்ளைக்கு வயிற்று வலிச்சு ரத்தப்போக்கு போகுதுன்னா உசுரே போகுதா இல்லையா? விஷயத்த கேட்ட உடனே சாந்திக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ ஊர்ல நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் காரணம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் சாந்திக்கு இன்னும் பயம் அதிகமாயிட்டே போகுது. ஊர் சனமே சுப்பிரமணி வீட்டை நோக்கி போக கட்டல்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய சுப்பிரமணி மகளுக்கு ரத்தப்போக்கா போகி வயிறு வலிச்சு மூச்செல்லாம் இழுக்க ஆரம்பிக்குது. ஊரு சனமே பயத்துல நடுங்கி கண்ணுல கண்ணீரோட என்ன பண்றதுன்னு தெரியாம நடுங்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரே ஒரு குரல் மட்டும் சிரிப்பு சத்தத்துல ஒலிச்சுக்கிட்டு இருக்குது. கோயில்ல கட்டி போட்டிருக்கக்கூடிய கூத்தாடி பரமு மட்டும் ரொம்ப பலமான சத்தத்தோட சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. சிரிப்பு சத்தம் இன்னும் சந்தோஷத்துல அந்த கோயிலே அதிர செய்யுது. இதுக்கு பின்னாடி என்னதான் நடக்க போகுது? இனி எத்தனை பேருக்கு தான் காவு வாங்கும்? இதுக்கு என்னதான் தீர்வு?